ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகும் ஒரு காரியத்தை உன் செவிகளில் சேர்க்க வந்தேன். உன் மூளையில் ஓடிக்கொண்டிருக்கும் பல எண்ணங்களுக்கு பதிலளிக்க வந்தேன். இரவு முழுவதும் தூங்காமல் எதை எதையோ யோசித்துக் கொண்டிருக்கும் உன் அடங்காத மனதிற்கு ஆறுதல் கொடுக்க வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, உறக்கமில்லையா? தங்கமே, நிம்மதி இல்லையா? நிம்மதியை இழந்து பல காலம் ஆகிவிட்டதா? மனதில் போராட்டங்களை சுமந்து கொண்டால் உறக்கம் எப்படி வரும் தாயே என்று கேட்கிறாயா? அன்பு பிள்ளையே, விதி விளையாடிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான சொல் என் தங்கமே. கர்மாவை சுமந்து கொண்டிருக்கிறாய். நினைவு தெரிந்த காலத்திலிருந்து இது நாள் வரைக்கும் நான் பட்ட பாடுகள் போதும் தெய்வமே. இனியும் சோதனைகளை மேற்கொள்ள என் மனதிலும் சரி உடம்பிலும் சரி தெம்பில்லை என்று அழுது தீர்த்து கொண்டிருக்கிறாயா? நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே போகிறதா? இதோ இன்றோடு உன் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று கேட்க ஆசைப்படுகிறாயா? இன்றோடு நம் பிரச்சனை தீர்ந்துவிட்டது என்று நினைத்த மறுகணமே மிக பெரிய இடி உன் தலையில் விழுந்து கொண்டிருக்கிறதா? இதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறது தாயே? எனக்கு மனதில் தைரியம் இல்லாமல் போய்விட்டது, உடம்பில் பலமில்லாமல் போய்விட்டது. வாழவே வேண்டாம், இந்த வாழ்க்கையிலிருந்து எப்படியாவது விடுதலை பெற வேண்டும், அதற்கு என் உயிரை கூட துறக்க தயாராக இருக்கிறேன் என்று அடிக்கடி நீ சொல்லும் வார்த்தைகள் என் செவிகளில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. தங்கமே, இங்கே பாடுகள் இல்லாத மனிதர்களே இல்லாமல் தான் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறாயா? அனைவருக்குமே பாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. விதங்கள் வேண்டுமானால் மாற்றங்கள் அடையலாம், ஆனால் கவலைகள் இருக்கத்தான் செய்கிறது. மிக பெரிய வசதி உடையவனுக்கும் கவலைகள் இருக்கத்தானே செய்கிறது. விதம் மாறி மாறி இருக்குமே ஒழிய கவலை இல்லாத மனுஷன் எவனும் இங்கே இல்லை என் தங்கமே. பாடுகளை சுமந்து கொண்டு தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து எவன் ஒருவன் காத்திருக்கிறானோ அவனுக்கு விடுதலை நிச்சயமாக இருக்கிறது என்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். அதனால் தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி நான் வந்து கொண்டே இருக்கிறேன். அன்பு செல்வமே, இப்போது கூட நான் ஒன்றை உன்னிடம் கூறத்தான் வந்தேன்.
எங்கே இதை கேட்காமல் போய்விடுவாயோ, விதி விளையாடி விடுமோ என்ற அச்சத்தில் காத்திருந்தேன். ஆனால் நீ என் பிள்ளை என்பதை உணர்த்தி விட்டாய் என் தங்கமே. இன்னும் சற்று நேரத்தில் உன் செவிகளுக்கு ஒரு செய்தி வந்து சேரப்போகிறது தங்கமே. அந்த செய்தியை கேட்டவுடன் நீ அங்கு செல்லலாமா வேண்டாமா என்ற கேள்வி உனக்கு வரக்கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். பாவங்களை உன் தலையில் சுமத்திவிட்டு அவன் வாழ்ந்து விடலாம் என்று நினைத்த ஒரு வீட்டில் இன்று ஒரு அழுகையின் குரல் உன் செவிகளில் கேட்க வேண்டும். அவர் அழுகையின் அழுகை உன் கண்களில் தென்பட வேண்டும் என்ற விதி இன்று விளையாடப் போகிறது அவனுக்கு. அதை உன் கண்கள் காண வேண்டும் என்று அதை உன் செவிகளால் கேட்கிறாயோ, என்று உன் கண்களால் அதை காண்கிறாயோ, அன்றே உனக்கு விதிக்கப்பட்ட செய்வினை அவனுக்கே திரும்பிவிடப் போகிறது. அது இந்த நாள் என்பதை தெரிவிக்கத்தான் வந்தேன். தங்கமே, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன் செவிகளில் ஒரு செய்தியை கேட்கப் போகிறாய். அது உன் தலையில் செய்வினையை செலுத்தியவன் வீட்டிலிருந்து வரும் செய்தி. அதை கேட்டவுடன் உடனடியாக நீ தயாராகி அங்கு செல்ல வேண்டும். அப்போதுதான் உன் செய்வினை முழுமையாக உன்னை விட்டு செல்லும். யோசிக்காதே, போகலாமா வேண்டாமா என்று. போ, தயாராகி அங்கே செல். தங்கமே, உன்னுடைய நிலைமை முற்றிலும் மாறுவதற்கு இந்த அன்னையின் வார்த்தையை கேள். எங்கெங்கோ ஏதேதோ ஆலோசனையை கேட்டு எங்கெங்கோ சென்று ஏமாந்தது போதும். உன் அன்னையின் வாக்கை கேள். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் நூத்தி எட்டு மூலிகைகள் கலந்த சாம்பிராணியையும் செய்வினைக்காக பரிகாரத்திற்காக செய்யும் ஆண் பெண் உருவத்தையும் வீட்டில் தீய சக்திகளை விரட்டும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு என் தங்கமே. உன் வீட்டில் முழுமையான ஆசீர்வாதம் பெற வேண்டும். முழுமையாக உன் செய்வினை உன்னை விட்டு போக வேண்டும். வினையை விதைத்தவனுக்கே வினை சேர வேண்டும் என்ற எண்ணத்தை வரவழைத்து உடனடியாக உன் தாயை அழைத்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களை வாங்கி உன் வாழ்க்கையை பாதுகாத்துக்கொள். ஓம் சக்தி. நன்றி.